அதுல மிக தெளிவாக அவர் இரண்டு செய்திகளை சொல்றார். அது ஒரு நீண்ட புத்தகம், நான் சுருக்கமாக ரெண்டு செய்திகளை மட்டும் சொல்றேன். ஒன்று, அவர் சொல்லுகிற செய்தி, மொழி என்பது கம்யூனிகேஷன், அதாவது வெளிப்பாட்டுக்கு பயன்படுகிறது என்பது உண்மைதான். அது மிக கடைசி நிலை. தொடக்கத்தில் மொழி எதற்கு பயன்படுகிறது என்றால் சிந்திப்பதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் வெளிப்பாட்டுக்கும் மொழி பயன்படுகிறது. பல பேர் பேசவில்லை என்று சொன்னால் மொழி வளராது என்று சொல்லுவார். பேசலைனாலும் நம்ம சிந்திச்சுட்டு தானே இருக்கோம். எப்போது மொழியை விட்டு நம்மை பிரிக்க முடியும் என்றால், எப்போது நாம் நம்முடைய மூளை சிந்திக்கிற சக்தியை இழந்து விடுகிறதோ அப்போதுதான் பிரிக்க முடியும். பேசாமல் இருந்தாலும் கூட பேசாதவர்கள் தான் உள்ளே பல நேரங்களில் கூடுதலாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன மாதிரி அடிக்கடி வெளியே பேசுகிறவன் உள்ள பேசுறது குறைச்சலா கூட இருக்கு. மௌனம் என்பது உள்ளே நிகழ்கிற உரத்த பேச்சு. அது ஒன்றும் அவ்வளவு எளிதா நீங்க அதை தள்ளிட முடியாது. ஆகையினாலே சிந்திப்பதற்கு, கற்றுக்கொள்வதற்கு, அதுல நான் முக்கியமான செய்தி அவர் சொல்லுவது, அந்த கம்யூனிகேஷன் சொல் கூட தப்புன்னு அவர் சொல்லலாம். அப்படி கூட அல்ல, அதை ஆங்கிலத்திலே we must say it as expression என்று சொல்றார். கம்யூனிகேஷன் அல்ல, அது எக்ஸ்பிரஷன். அப்போ உடனடியாக நான் என்ன பண்றேன்னா, அந்த வேர்ட் வெப்ல எடுத்து கம்யூனிகேஷனுக்கு என்ன போட்டிருக்கிறான் பொருள், எக்ஸ்பிரஷனுக்கு என்ன போடுறான்னு பார்க்கிறேன். அவன் என்ன சொல்றான், கம்யூனிகேஷன் என்றால் conveying one message from one place to another or from one to another, அவ்வளவுதான். ஒரு செய்தியை கொண்டு போகுது. எக்ஸ்பிரஷன்னா என்னன்னு கேட்டா அதுல அழகா அதுக்கான விளக்க நீங்க பார்க்கலாம். கம்யூனிகேஷன் வித் ஆல் லைஃப் என்று போடுறான். ஒரு ஜீவனோடு அதை வெளிப்படுத்துவது. ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதற்கும் அதை உயிரோட்டத்தோடு வெளிப்படுத்துவதற்கும் எவ்வளவு பெரிய வேறுபாடு இருக்கு. எந்த பாவனையும் அசைவும் இல்லாம ஒரு மொழியை சொன்னால், அப்படி சொல்லி எனக்கு தெரிந்து உலகத்தில் வெற்றி பெற்ற ஒரே ஒருவர் நம்ம ஐயா தென்கச்சி மட்டும்தான். நான் உண்மை, அவருடைய வெற்றி அசாத்தியமானது, நினைச்சு பார்க்க முடியாது. நீங்க வந்து பேச்சுல இப்ப கருணாநிதி பேசும்போது நான் அதை குறைய சொல்லல, அது ஒரு பெரிய ஆச்சரியமா சொல்றேன். அவர் பேச்சுல ஏற்ற இறக்கம் இருக்காது, முகபாவனை இருக்காது. அவர் மகிழ்ச்சியான செய்தி சொல்றாரா துக்கமான செய்தி சொல்றாரான்னு தெரியாது. ஆனால் கேட்கிற அத்தனை பேரையும் அந்த பேச்சு ஈர்க்கும். அது எனக்கு தெரிஞ்சு உலகத்துல அவர் மட்டும்தான். அவர் ரொம்ப கடுமையா சொல்லுவார். அவர்கிட்ட நான் சொல்லும் போது முகத்துல எந்த கலையும் இல்லாம எப்படிங்க பேசுறீங்கன்னு கேட்பேன். இல்லையே சவக்கலை இருக்கேன்னு.
அப்படின்னு அவர் சொன்னார். அது அவரை பற்றி அவரே செய்து கொண்ட நகைச்சுவை தவிர அதற்கு ஒரு பெரிய பேராற்றல் பேராற்றல். அவர்தான் இந்த துறையில முதன் முதலாக அப்படி செய்திகளை சொல்லுவதில் வெற்றி பெற்றார். ஆனால் இயல்பு என்ன என்று கேட்டால், எனக்கு பாவனை இல்லாமல் என் உணர்ச்சி இல்லாமல் என்னால் பேசவே முடியாது. இயல்பாகவே என்னால் முடியாது. அது வீட்டுல மனைவி பிள்ளைகள் ஆனாலும் சரி, கூட்டம் ஆனாலும் சரி, உணர்ச்சி தான் பேச்சின் அந்த உயிரோடு வெளிப்படுவதுதான் எக்ஸ்பிரஷன் நான் சொன்னோம். எனவே அது ரொம்ப அடிப்படையான செய்தி. நாம் மொழியை ரொம்ப குறைச்சு கம்யூனிகேஷன் சொல்வது ரொம்ப குறைத்து மதிப்பிடுவது. அந்த அவன் சொன்ன செய்தி அதுதான். வெறும் வெளிப்பாட்டுக்கு பயன்படுவது என்று சொன்னால் நீங்கள் மொழியை ரொம்பவும் குறைத்து மதிப்பிடுகிறீர்கள். அப்படி அல்ல, உங்கள் உயிர் ஓட்டத்தோடு அது இணைந்து கிடக்கிறது என்பது ஒன்று. ஆனால் எங்கே சிக்கல் வருகிறது என்றால், மொழியை, தாய்மொழியை, தமிழை போற்றுவது எல்லாம் சரிதான். ஆனால் தமிழை போற்றுகிற போது அது சமூக நீதிக்கு புறம்பானதாக எந்த இடத்திலும் இருந்துவிடக்கூடாது என்கிற கவலையும் அக்கறையும் தான் பெரியார். வேற ஒண்ணுமே வெறும் மொழிப்பற்று அல்ல. இப்ப தமிழ் திருமணம் என்கிற பெயர்களில் பல திருமணங்கள் பல விதமான முறைகளில் நடக்கின்றன. தேவாரம் திருவாசகம் பாடி நடக்கிற திருமணத்தை மன்னிக்க வேண்டும், நான் தமிழ் திருமணம் என்று ஏற்பது அது சைவ திருமணம். குறிச்சு அது ஒரு சமயம் சார்புடையது. தேவாரத்துக்கும் திருவாசகத்துக்கும் சமயம் இருக்கா இல்லையா? நீ சமஸ்கிருதத்துக்கு ஒரு சமயம் இருக்கிறது, வடமொழியில சொல்லுகிற மந்திரத்துக்கு ஒரு சமயம் இருக்கிறதுன்னு சொன்னால் தமிழிலும் சமயம் இருக்கிறது. சமயம் வேண்டுமா வேண்டாமாங்கிறது வேற. ஆனால் அது பொதுமை பண்பு உடையதல்ல. எப்ப நீங்க தேவாரம் பாடிட்டீங்களோ அது கிறிஸ்தவனுக்கு உரியது இல்லை. எப்ப திருவாசகம் பாடிட்டீங்களோ அல்லது எப்ப ஆண்டாள் பாசுரம் பாடிட்டீங்களோ அது இஸ்லாமியருக்கு உரியது அல்ல. எனவே அது ஒரு பொதுமை பண்பு உடையதல்ல. இங்கே பண்பாடு என்பது நாம் ஒவ்வொன்றோடையும் சேர்த்து சொல்றோம். தமிழ் பண்பாடுன்னு சொல்றோம். அதை நம்மால விளக்க முடியல. எது தமிழ் பண்பாடு? விருந்தோம்பல்னு சொல்றதெல்லாம் ரொம்ப பொத்தாம் பொதுவான விடை. ஏன் சீனாக்காரன் விருந்தோம்பலை செய்யறது இல்லையா? அது அதெல்லாம் விடை அல்ல. மொழியோடு சேர்த்தும் மதத்தோடு சேர்த்தும் நாம் பண்பாட்டை சொல்றோம். இந்து பண்பாடு, இஸ்லாமிய பண்பாடுன்றோம். அது ஒரு அளவுக்கு இருக்கிறது மதச்சார்புடையது. ஆனால் உண்மையிலேயே தமிழ்நாட்டில், இந்தியாவில் மிக ஆழமாக பதிந்திருக்கிற பண்பாடு எது என்று நீங்கள் கேட்டால் அது சாதிய பண்பாடு தான். சாதிய பண்பாடு தான் இங்க இருக்கு. உண்மையாவே நம்மள்ட்ட மத பண்பாடு கூட இல்லை, தமிழ் பண்பாடு இல்லவே இல்லை. உண்மையா சொல்றேன், இல்லை. எந்த பண்பாடு இருக்கிறது என்றால் சாதிய பண்பாடு தான் இருக்கு. சாதி தான் வலிமையா இருக்கு. இந்த கடவுள் மறுப்பு, மொழி உணர்ச்சி, இது எல்லாம் எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. நீங்க என்னமோ அதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு நம்ம பார்க்க வேண்டியது. அது கடவுள் நம்பிக்கை உண்டா இல்லையாங்கிறது வேற சார், அதை பத்தி இப்ப விட்டுறலாம். விட முடியாதுங்க. ஏன்னு கேட்டா எல்லாம் தொடர்புடையது. ஏனென்றால் நான் உன்னை சொல்ல பாருங்க, திருமால் பத்து அவதாரம், இந்த பத்தாவது வரலங்கிறான், வந்துருச்சுன்னா தெரியல. ஒன்பதாவது அவதாரம் புத்தன் தான். அதான் என்னால தாங்கவே முடியல. அது எதை வேணாலும் தாங்கிக்கலாம், கடைசி வரைக்கும் உங்களை எதிர்த்த புத்தரை உங்க அவதாரம் சண்டாளங்கிறார். உள்வாங்கி செரித்தல் என்பது அவர்களின் இயல்பு. நீங்க அதை கவனமா வச்சுக்கணும். உள்வாங்கி செரிக்க முடியாத போதுதான் என் ஆர் எஸ் பெரியார் எடுத்த அந்த படம். செரிக்க முடியாதவனை எதிர்ந்த அறுப்பது, அது உள்வாங்கி செரித்தல். எல்லாமே அம்பேத்கருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுறானையா, ஆர் எஸ் எஸ் காரங்க அம்பேத்கருக்கு என்ன தொடர்பு? அவர்கள் இன்னும் அவனால உள்ள செரிக்க முடியாத ஒரு ஆளு நம்ம கிழமை மட்டும்தான். பெரியார அவனால் செரிக்கவும் இல்லை, துப்பவும் இல்லை. ஆகையினால அந்த பத்து அவதாரம் சொல்றான் பாருங்க. கடைசி அவரை போற கல்கி அவதாரங்கிறான். அது பாதி குதிரை பாதி மனுஷன். இது வரைக்கும் அப்படி எவ்வளவு தென்படலை எனக்கு. எவனாவது பாதி குதிரை தலையோட போனான்னா வந்துட்டார் போல கல்கி நம்ம நினைச்சுக்கலாம். வரல, இது வரைக்கும் வரல. ஒன்பது அவதாரங்களில் நாம் எதை கவனிக்க வேண்டும் என்றால், அந்த திருமால் பரசுராமன் என்கிற பார்ப்பானாய் அவதாரம் எடுத்தார், ராமன் என்கிற சத்திரியனாய் அவதாரம் எடுத்தார். அவங்க கதைப்படி கண்ணன் என்கிற இடையராய் அவதாரம் எடுத்தார், சிங்கமாய் அவதாரம் எடுத்தார், மீனாய் அவதாரம் எடுத்தார், கடைசி கடைசியா பன்றியாக அவதாரம் எடுத்தார். ஆனால் ஒரு முறை கூட நீ தலித்தாக அவதாரம் எடுக்கவில்லையே. கப்பல் தலைவருக்கு தோழர் ஒரு முறை கூட அப்பத்தானடா தெரியும் உனக்கு அந்த வேதனை. நீ தலி அந்த ஒட்டக்கூத்தனோட வேதனை அதுதான். தலித்தா நீ ஒரு தரம் கூட அவதாரம் எடுக்கலையே, ஏன் எடுக்கவில்லை என்றால் அங்கதான் இருக்கு. இந்த நான்கு வருணங்களையும் நான் தான் படைத்தேன்னு அவரே சொன்னதுக்கு அப்புறம் எப்படி அந்த கடைசி வருவான்? நான் இப்போது மிக கடைசியாய் இரண்டு முறை படித்து முடித்த புத்தகம் பகவத்கீதை. அதாவது ஒரு வேடிக்கை என்னன்னா, நான் கடைசியாய் கேட்ட கூட்டம் கம்பன் விழா. நேற்று நான் சரியா சொன்னா அப்துல் காதரியா தலைமையில நெல்லை ஜெயந்தா பேரை பார்த்த உடனே போகணும் ரெண்டு பேர் கவிதைக்காக நினைச்சேன், முடியல. மாலையில போனேன், அஞ்சு மணி நேரம் கம்பனை பற்றி கேட்டான். ரொம்ப எனக்கு அச்சமா இருந்தது. இளைஞர்கள்லாம் உட்கார்ந்து பரிசுக்காக கம்பனுடைய கம்பனினுடைய இசை பற்றி கவிதை பற்றியே பேசிட்டு இருக்கிறான். உள்ள என்ன இருக்குங்கிறத சொல்லவே வேண்டாமா? எல்லார பத்தி பேசுறீங்க, வாலியை பத்தி பேசுறீங்க, சுக்ரீவனை பத்தி பேசுறீங்க, லட்சுமணனை பத்தி பேசுறீங்க, ராவணனை பத்தி பேசுறீங்க, சம்பூகனை பற்றி எந்த கம்பன் விழாவிலும் ஏன் பேசுவதில்லைன்னு பேசு. சம்பூகனை பற்றி பேசு. என்ன கம்பன் விழாவில் பேச வரீங்களான்னு நான் வர்றேன், சம்பூகனை பத்தி பேசுறேன், ஒத்துக்கிறது தான் நான் வர்றேன். சம்பூகனை பற்றி பேசு. கம்பன் காட்டாத ராமராஜ்யத்தை பற்றி பேச யாராவது தயாரா? கம்பன் ராமராஜ்யத்தை எழுதவே இல்லையே, உத்தரகாண்டத்தை ஏன் விட்டுட்ட? ராமராஜ்யத்தில் தானே, உத்தரகாண்டத்தில் தானே ராமன் யாருன்னு தெரியும். ராமராஜ்யம் எது என்று உத்தரகாண்டத்தில் தானே தெரியும். சம்பூகனை வெட்டும் போது தானே தெரியும். எனவே கடைசியாக நான் படித்த புத்தகம், ரெண்டு முறை படித்த புத்தகம் பகவத்கீதை.
ஆங்கில மொழிபெயர்ப்பு தான் படிச்சேன். ஏன்னா சமஸ்கிருதம் எனக்கு தெரியாது. அதிலும் கவனமாக நான் என்ன செய்தேன் என்றால், ஒன்று வெள்ளைக்காரனுடைய மொழிபெயர்ப்பு பிரிட்டன், இன்னொரு மொழிபெயர்ப்பு ஏசி பக்தவச்சல ஆச்சாரியாருடைய மொழிபெயர்ப்பு. ஏன்னா நம்ம இவங்க தப்பா சொல்றான், வெள்ளைக்காரன் வேணும்னு சொல்றான். அது யாருன்னு கேட்டா அந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இருக்கிறது இல்லையா, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா, அதனுடைய தலைவர் ஏசி பக்தவச்சல வேதாந்தா என்று அவர் மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்பு படிச்சேன். இதில் எதற்கு நான் சொல்ல வருகிறேன் என்றால், நீங்க குறிச்சுக்கலாம், நீங்க பார்க்கணும், நீங்க பகவத்கீதையை இந்த மறுபடியும் நீங்க இந்த வலைத்தளத்துக்கு கொண்டு வரணும். பகவத்கீதை தான் இருக்கிறதுல ரொம்ப ஆபத்தான புத்தகம். திரும்ப திரும்ப அது ஒரே வரிதான், நீங்க குறிச்சுங்க.